Cibi Varisu சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வினோத்தும் நம்ம தமிழும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேடம், நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கே கொஞ்சம் லைட்டாக பாட்டமாக தான் இருக்குது. ஜனா மேடம் காலையிலேயே வந்து சொன்னாங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, நம்ம கம்பெனியை சுற்றி கவனமாக இருக்க சொல்லியிருக்காங்க. அது எந்த ரூபத்தில் வேணான்னு இருக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம தமிழரசி. ஆமாம் மேடம், நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து வாஸ்தவமான பேச்சு தான். நான் நமக்கு பங்குதாரர்கிட்ட வந்து பேசினேன், அவங்க எல்லாரும் நம்ம ஆப்போனன்ட் டீம் கிட்ட வந்து விற்க போகிறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னால் இந்த விஷயத்த ஜீரணிக்கவே முடியல. ஜனாக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரொம்ப கடுப்பாகி தமிழ் என்ன செஞ்சு தடுக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப சிபி வராங்க. அங்கே என்ன ஆச்சு, காலையிலே இவ்வளோ பெரிய மீட்டிங்லாம் வச்சுருக்கீங்க, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நம்ம சிபி வந்து கேட்ட உடனே, வேணாம் சார் விடுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இருக்கும். சொல்லுமா, சொன்னால் என்னால் முடிஞ்சதை உனக்கு ஐடியா கொடுக்கலாம்ல, சொல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. வினோத் சொல்லுங்கங்கிற மாதிரி தமிழரசி சொன்னோன்னே, நம்ம கம்பெனியில் இருக்கிற பங்குதாரர்கள் எல்லாரும் ஆப்போனன்ட் டீம் இருக்காங்களே குறிஞ்சிநாதன், அவங்க கிட்ட கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏய் என்னப்பா நினைக்கிறீங்க, அவ்வளோ பணத்துக்கு அவர் எங்கே போவார்? அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் நடக்கலாம் பாசிபிளே இல்லை. எதுவுமே நடக்கும் நடக்காதுங்கிற விஷயத்துக்குள்ளே நம்ம வரவே கூடாது. இது மாதிரி நடக்குதுன்னா அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும். என்றைக்கு கையெழுத்து போட போகிறாங்களா சார்? அதுவும் நாளைக்கு சார், அஃபிஷியலாகவே வந்து சொல்லியிருக்காங்க. அதை நினச்சி தான் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. இப்போதைக்கு இந்த விஷயத்த ஜனா மேடம் கிட்ட எதுவும் சொல்ல வேணாம், நம்ம பார்த்துப்போம், நாளைக்கு வரைக்கும் டைம் இருக்குல்ல, அவகாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம குறிஞ்சிநாதன் இருக்கார்ல, அவர் ஏற்பாடு பண்ண ஆள் கணேசனை பார்த்து ஆல்ரெடி ரெண்டு வில்லன்களும் சேர்ந்து ஜெகதாம்பால பழிவாகணும்னு முடிவு பண்ணிவிட்டு கம்பெனியில் ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் ஒருத்தரை வந்து வேலைக்கு வந்து சேர்க்குறாங்க. எனக்கும் குறிஞ்சிநாதனுக்கும் நீ விசுவாசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வினோத்துக்கிட்ட வந்து வேலைக்கு வந்து கேட்டிருக்காங்க. அவங்களும் வேலை வந்து கொடுத்துட்டாங்க. ஜெகதாம்பால கேட்காம அவங்க ஏகப்பட்ட ஃபைலெல்லாம் வந்து பரட்டி பரட்டி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓ, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குதா, அப்போனா என்ன முன்கூட்டி நடக்குது போகுதுங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம குறிஞ்சிநாதன் கிட்ட சொல்லணும்னா இங்கே இருக்கிற வேலையில் நம்ம எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும். அப்படி நல்ல பேர் வாங்கினா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி அவர் புரிஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் வந்து இழுத்து போட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிபி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம், நிச்சயம் நம்ம பாட்டிக்கு எந்த விஷயமும் தெரியறதுக்குள்ளே நம்ம கண்ணியமாக இந்த வேலையை வந்து பண்ணி முடிச்சிடணும், பாட்டிக்கு சாதகமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப மாமாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு பிரகாஷ் ரூம்குள்ளே வந்து வராங்க. நம்ம தமிழரசி வந்த உடனே, என்ன மாமா எப்படி இருக்கீங்க, வாங்க, இங்கேயே இருந்தால் சரி வராது, ஒரு ரவுண்ட் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இவரை யாராவது வெளியில் வந்து கூட்டிகிட்டு போவாங்களான்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற ஒருத்தவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, நானும் இந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன், ஆனால் யாருமே இவங்களை வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகல, ரூம்லேயே தான் இருப்பார். என்ன சொல்கிறீங்க, வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு ஜம்முன்னு இருந்தால் தானே நல்லாயிருக்கும், அந்த தள்ளு வண்டி எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே கஷ்டப்பட்டு நம்ம பிரகாஷை தூக்கி கொண்டு போய் தள்ளு வண்டியில் உட்கார வைக்கிறாங்க. அப்படியே வந்து தள்ளிக்கிட்டே வந்து போகிறாங்க நம்ம தமிழரசி.
என்னது என் புருஷனை காணுமேன்னு சொல்லிட்டு மீனா வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க ஹஸ்பண்டை வந்து காணும், எங்கே போனாங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஹாலில் வந்து தள்ளு வண்டியை தள்ளிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. ஏய் என்னடி பண்ணுற என்னடி பண்ணுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கத்துறாங்க. ஒரு பக்கம் கணேசனும் அமுதாவும் நான் என்ன சொல்கிறதுனே தெரியல தங்கச்சி, இப்போ ஆல்ரெடி எல்லாரோட மனசையும் வந்து ஜெயிச்சிட்டா, இப்போ நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன்னு அவன் நினச்சி ஏதாவது வந்து பெருசாக வந்து வம்பு இழுத்துட போகிறா, அதை நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது, பார்த்துக்கம்மா உன்னோட மாங்கல்யத்தை அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா நீங்கள் என்ன இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னோன்னே, ஏன்னா இத்தனை வருஷம் வெளியே போகாத மனுஷங்கிற மாதிரி என்னென்னமோ வந்து கணேசனுக்கும் தமிழரசிக்கும் ஆகவே விடக்கூடாது, சண்டை முட்டி விடணுங்கிற மோட்டிவ்லேயே அவங்க இது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. அப்படியே வந்து தள்ளு வண்டியில் தள்ளிட்டு போகும்போது, அத்தை என்ன நினச்சிட்டு இருக்கா பிரகாஷை, அவர் வெளியே வந்து போயிருக்காப்புல, அதுவும் தமிழரசி உதவினால, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் பால்கனி வழியாக வந்து பார்க்குறாங்க. பிரகாஷ் கிட்ட நம்ம தமிழரசி எப்படி நடந்துக்கிறாங்கிற விஷயத்த பார்க்கணும் தான் வராங்க. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக ஜெகதாம்பாள் பார்க்குறப்ப, சார் எப்போதுமே வெளியிலலாம் வரணும் சார், உங்களை யாரும் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு அவங்க நினச்சிட்டாங்க, ஆனால் நான் வரேன் சார், இனிமேட்டு ஒன் ஹவர் காலையில் ஒன் ஹவர் சாயங்காலம் ஒன் ஹவர் உங்களுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன், நம்ம டெய்லி இந்த மாதிரி வாக்கிங்லாம் போகலான்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தமிழரசி ஏற்கனவே ஒரு சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காங்க ஜெகதாம்பாள் மனசில். இப்போ அதையும் தாண்டி நான் எங்கே உனக்கு இடம் கொடுக்க போகிறேனே தெரியலையேம்மா அப்படின்னு ஜெகதாம்பாள் யோசிக்கிறப்ப, அத்தை வர வர அவ நீங்கள் கொடுக்குற இடத்துனால இந்த வீட்டில் என்ன வேணாலும் செய்யலாம், லாக்கரை திறக்கலாம், பணம் எடுக்கலாம், நகை எடுக்கலாம்னு சொல்லி எல்லா உரிமையும் கொடுத்துருந்தீங்க. இப்போ பிரகாஷ் ரூம்குள்ளே போய் அவரையும் கூட்டிகிட்டு போகிறாரு, அவருக்கு ஏதாவதுன்னா நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி கேட்ட உடனே சிபி இதை எதையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல மீனா வந்து சொல்கிறாங்க. நான் அவகிட்ட அன்பா பாசமாக வந்து நடக்கிற மாதிரி நடிக்கிறேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நியாயமாக கேட்போம், ஏய் எதுக்காக எங்கள் அப்பா வெளியில் கூட்டிகிட்டு போகிற சார், அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? அஃப்கோர்ஸ் அவர் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருப்பார், நான் அதை நம்புகிறேன். அப்போனா அவர் அங்கேயே வந்து பெட்லேயே உட்காந்துக்கிட்டு இருந்தால் சரி வருமா? நாலு இடத்துக்கு போகணும், நாலு இடத்துக்கு வரணும், அட்லீஸ்ட் நீங்கள் வெளி உலகம்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. காம்பவுண்டுக்குள்ளே எவ்வளோ ஏக்கரில் நம்ம வீடு வந்து இருக்குது, சுற்றி கார்டனில் கொஞ்சம் நேரம் வந்து உட்கார வைக்கலாம், அவருக்கு பேப்பர் படித்து சுற்றி என்னென்னலாம் நடக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். அது எதுவுமே சொல்லாமல் அவர் மாட்டுக்கு அங்கே இருப்பாராம், இவர் பக்கத்து ரூமில் இருப்பாராம், கேட்டால் அப்பா மேலே அன்பு பாசம் காட்டுறேங்கிறீங்களே, உங்களுக்கு ஏதாவதுன்னா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் அப்பா என்னென்னலாம் செய்வார், நீங்கள் செய்யணும் சார், இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிற மாதிரி இருக்குது, உங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னே தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னோன்னே நம்ம சிபிக்கு நல்லாவே வந்து உரைச்சிருது. ஆமாம் தமிழ், நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க. அம்மா, நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் தமிழ் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்காமா. நீ உன் புருஷனை வந்து பக்கத்தில் வச்சு இது மாதிரிலாம் வந்து பார்த்துருக்கியா, அவர் வெளியிலலாம் போகணுன்னு பார்த்துக்க, கார்டனில் உட்கார வச்சு சூப்பராக வந்து என்னென்னலாம் நடக்குதுன்னு ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறாங்க. சார் பாருங்கள் சார், அங்கே குருவி வந்து சல்லுன்னு பறக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லும்போது பிரகாஷோட கை லைட்டாக வந்து அசையுது. இதை வந்து அங்கே இருக்கிறவங்க பார்த்துட்றாங்க. ஐயாவோட கை வந்து அசைஞ்சிச்சு, இதை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு வாட்டி ஏதாவது தமிழ் மேலே பழி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ செய்யாததை எனக்கு தோணாத விஷயத்தெல்லாம் அவளுக்கு நல்லாவே தோணுதுன்னு சொன்னோன்னே கணேசனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அச்சோ மச்சான் இது மாதிரி இருக்கிறதுனால தான் நமக்கு ஏதோ கொஞ்சமாவது அங்கீகாரம் கிடைக்குது. பிரகாஷ் மாட்டுக்கும் ஏஞ்சி வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் கம்பெனியில் என்னை எவனுமே மதிக்க மாட்டானே, இதெல்லாம் தேவையா, தமிழ் வர வர ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கா இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அமுதா வந்து பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் நினச்ச ஒன்று நடக்கிறது வேற ஒன்றா இருக்குது, இந்த தமிழ் இருக்காளே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமிழை வந்து மனசுலேயே வந்து கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அவள் பக்கம் நல்லா காற்று வீசுது. நான் ஏதாவது போய் கண்டிக்கிட்டா நிச்சயம் உன்னை உங்கள் அம்மா சுழுக்கு எடுத்துருவாங்க, தேவையெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. இங்கே உனக்கு எனக்கு ஏன் சிபிக்கா கூட இருந்தால் கூட அந்த பக்கம் தமிழுக்கு தான் செல்வாக்கும் அதிகம், உங்கள் அத்தை மனசுலேயும் நல்ல பேரை வந்து சம்பாரித்து வச்சுருக்கா. இப்போ பிரகாஷ் மட்டும் நல்லபடியாக ஆயிட்டாருன்னா சொல்லவே வேணாம், இந்த ஒட்டுமொத்த சொத்தும் நீயே நிரந்தரமாக வச்சுக்கம்மா, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து கை விரிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீ நானும் சும்மாவே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான். கூடிய சீக்கிரம் வெண்பாக்கும் நம்ம சிபிக்கும் கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டோன்னா ரெண்டு பேரோட தனிப்பட்ட சொத்து ஒன்றாயிடும். அதுக்கு தான் யோசிக்கிறேன்.